ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண வீட்டு சாம்பார் அரைச்சி வச்சு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா நான் நூறு பருப்பு வந்து விசில் விட்டுருக்கேன். சீரகம் ரெண்டு சேர்த்துட்டு எண்ணெய், மஞ்சள் தூள், ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். எப்போவுமே பருப்பில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துருவேன் நான். ஸோ இதெல்லாம் சேர்த்து விட்டு விசில் விட்டுருக்கேன். துவரம் பருப்பு இருபத்தஞ்சி கிராம், இருபத்தஞ்சி கிராம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சிறுபருப்பு பிடிக்கலன்னா நீங்கள் நூறு துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு முருங்கைக்காய், ஒரு துண்டு கேரட், ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கட் பண்ணி பெருசு பெருசாக வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம அரைச்சி வைக்கிறதுனால இந்த இந்த வெங்காயம் வந்து நம்ம பெருசு பெருசாக போடும்பொழுது ஒரு மாதிரி இனிப்பு சுவை குடிக்கும். அதனால் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு ஏழு பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பத்த தேங்காவை வந்து சீவி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். சின்ன துண்டு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, அஞ்சு பூண்டு, கால் ஸ்பூன் பெருங்காயம், கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம், அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சீரகம், மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கத்திரிக்காய் வந்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருத்துடும் அப்படின்றதுனால நான் முழுசாக வச்சுருக்கேன். வதக்கும் போது இதை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கையிலையாவது சட்டியிலாவது பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு, தனியா, துவரப்பருப்பு, சீரகம், வெந்தயம், காய்ஞ்ச மிளகாய், காய்ஞ்ச மிளகாய் வந்து ஒன்றரை சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, பூண்டு, இது எல்லாமே சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வறுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வறுத்துடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வறுபடும், மசாலா வாசனையும் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமையும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ வறுபட்டு இருக்கும்போதே நம்ம தேங்காவை வந்து சேர்த்துக்கலாம். பாதி வறுத்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவோட ஈரப்பதம் போன உடனே நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கனாக்கா நம்ம குழம்புல ஊற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நேரம் வந்து கொதிச்சிட்ருக்கோம். அதனால் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ அதே சட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து சீரகமும் ஒரு பிஞ்சு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சரி, பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு வெங்காயத்தோட டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. காஞ்ச மிளகா.
நான் வந்து மசாலா வறுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை ஒன்றரை மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். பேலன்ஸ் ஒன்றரை மிளகாய் வந்து இதில் சேர்த்துருக்கேன் வதக்கும் பொழுது. தக்காளி வதங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி வந்து அரை வேக்காடில் இருக்கும்போது கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கட் பண்ணும்போது வதக்கும்போது தான் கட் பண்ணி சேர்ப்பேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு வந்துட்டு கருத்துடும் அப்படின்றதுனால. ஸோ நீங்கள் வந்து கத்திரிக்காய் வந்து க வறு கருக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா தண்ணியில் போட்டு வச்சுட்டு கூட நீங்கள் வந்துட்டு சேர்க்கலாம். ஸோ பெருங்காயத்தூள் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம்லாம் சேர்க்கும் பொழுதே நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயமாக இருக்கிறதுனால நம்ம மிளகாய் தூள் சேர்க்கும் பொழுது சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா புளி தண்ணி வந்துட்டு மசாலாலாம் கொதித்து வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு புளி தண்ணி வந்து சேர்க்கணும். முன்னாடியே வந்து புளி தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கலாம் காய் வேகிறதுக்காக. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு அரைச்ச மசாலாவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் மசாலா அரைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கனாக்கா ரொம்ப நேரம் வந்து சாம்பார் கொதிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய ஃப்ளேவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிடும். ஸோ அதனால் சாம்பார் வந்து டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். ஒரு டம்ளர் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா பார்த்தீங்கன்னாக்கா கொதிக்கணும். ஸோ இப்படி கொதித்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து நல்லா வந்து திக்காக சேர்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மசாலா சேர்த்துக்குங்க. மசாலா நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா புளி தண்ணி சேர்த்து ரெண்டு கொதி வந்த உடனே இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் sixty five cauliflower sixty five, உருளைக்கிழங்கு வறுவல், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாம்பழம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக வெல்லம் வேணும் அப்படின்னா ஒரு வந்து வெல்லம் சேர்த்துக்குங்க. ஸோ எனக்கு வெல்லம் சேர்க்கறது பிடிக்காதுன்றதுனால நான் வெல்லம் சேர்க்கலை. உங்களுக்கு வெல்லம் வேணும்னா ஒரு கால் ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.